ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
பிராண சிநேகிதனே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவியை நீதிமான் ஆக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட ஊற்றே, உமக்கு ஸ்தோத்திரம். உம் குற்றமற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் மாசற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் விலையேறப்பட்ட இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் நன்மைகளை பேசும் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கைக்குரிய உம் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆமேன்.